Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஸ்பெர்மில் வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா follicular study பண்ணலாமா? follicular study பண்ணால் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? follicular study பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் ஸ்பெர்ம் கவுண்ட் அண்டு ஸ்பீடு எவ்வளோ இருக்கணும், இதை பற்றி எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். follicular study அப்படின்றது என்னென்னா, follicular ஸ்டடியில் வந்து கருமுட்டை என்னைக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பார்ப்பாங்க. ஸ்கேன் பார்த்துட்டு இத்தனை சைஸ் எம்எம் வளர்ந்துருச்சு அப்படின்னா இன்றைக்கி சேருங்க, ரெண்டு நாளில் சேருங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதான் follicular study. follicular ஸ்டடிலே டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து பண்ணுவாங்க. வெறும் கருமுட்டை வளர்கிறதுக்கு மாத்திரை கொடுத்துட்டு இத்தனாவது நாள் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஸ்கேன் பார்த்துட்டு வளர்ந்துருச்சு சேருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு வந்து ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு முறை ஸ்கேன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி எக் ரிலீஸ் ஆகிறதுக்கும் ஊசி போடுறது போடாதது இந்த மாதிரி நிறைய follicular ஸ்டடியில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் வந்து இருக்குது. ஆனால் பொதுவாக follicular study அப்படின்றது சொல்கிறது இதுதான். கருமுட்டை என்னைக்கு வளர்ந்துருக்கு அப்படின்றது நமக்கு தெரியாதுல்ல. follicular study பண்ணும்போது அந்த ஸ்கேனை பார்த்து நமக்கு இந்த டேட்டில் சேருங்கன்னு சொல்லுவாங்க. அதுதான் பேசிக்காக பண்ணக்கூடிய follicular study. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை ஹஸ்பண்ட்க்கு ப்ராப்ளம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் follicular study பண்ணும்போது உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகாது. அதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ நான் உங்ககிட்ட follicular ஸ்டடின்னு ஒரு இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணல, அதில் ஏதாவது ஸ்பெர்ம் சம்மந்தப்பட்டதுக்கு டாக்டர் கொடுக்குறாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. follicular ஸ்டடியில் முழுக்க முழுக்க பெண்களுக்கு தான் மாத்திரைகள் கொடுப்பாங்க. பெண்களுக்கு தான் எப்போ எக்கு க்ரோத் அண்ட் ரிலீஸ் ஆகுதுன்ற டேட் சொல்லுவாங்களே தவிர ஆண்களுக்கு அதை ஸ்பெஷலாக பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. follicular study வந்து இப்போ ஒரு வேளை ஸ்பெர்ம் வந்து ரொம்ப ரொம்ப லோவாக இருக்குது, ஸ்பீடு கவுண்ட்டு லோவாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் follicular study பண்ணுறீங்கன்னா அது வந்து சக்ஸஸ் ஆகாது. எங்கேயாவது ஒன்று ரெண்டு இடத்துல அன்எக்ஸ்பெக்டடாக தங்குமே தவிர ஸ்பெர்மில் பிரச்சனை இருக்கும்போது follicular study பண்ணுறது அந்தளவுக்கு நல்லது கிடையாது. எவ்வளோ இருக்கணும் கவுண்ட் அண்ட் ஸ்பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவுண்ட் வந்து ஃபிஃப்டீன் வந்து இருக்கணும். அதே மாதிரி ஸ்பீடு வந்து தேர்ட்டி தேர்ட்டி மில்லியன் வந்து இருக்கணும். ஸோ கவுண்ட் வந்து ஃபிஃப்டீன் இருக்கணும், ஸ்பீடு வந்து தேர்ட்டி இருக்கணும். ஸ்பீடு அப்படின்றது ப்ராக்ரஸிவ் மொட்டிலிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ராக்ரஸிவ் மொட்டிலிட்டின்றது தான் நல்லா குட் ஸ்பீடில் இருக்கக்கூடிய ஸ்பெர்மோட எண்ணிக்கை அளவு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கவுண்ட்டு கூட இப்போ உங்களுக்கு டென் மில்லியன் இருக்குது, ஆனால் மொட்டிலிட்டி ஃபார்ட்டி இருக்குன்னா உங்களுக்கு follicular study பண்ணால் சக்ஸஸ் ஆக சான்ஸ் இருக்குது. ஏன்னா follicular ஸ்டடியில் அது வந்து அந்த டேட் பார்த்து நீங்கள் சேரும்போது அந்த ஸ்பெர்ம் நல்லா ஸ்பீடாக இருந்தால்தான் நீந்தி எக்கை ரீச் பண்ண முடியும். ஸோ கவுண்ட்டு வந்து கொஞ்சம் ஃபிஃப்டீன் டுவெல் டென் அந்த மாதிரி இருந்தால் கூட ஓகே. பட் டென்னு ரொம்ப கம்மி தான், நான் டென் இருக்கலாம்னு சொல்லலை. ஆனால் உங்களுக்கு நல்லா குட் ஸ்பீடு இருக்குன்னும் போது கவுண்ட்டு முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. பத்தை விட கம்மியாக இருக்குன்னா கண்டிப்பாக பிரச்சனை தான். அதே மாதிரி ஸ்பீடு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே மினிமம் இருக்கணும். அதை விட கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுவும் பிரச்சனை. அப்போ இந்த மாதிரி கவுண்ட்டு ஸ்பீடு பிரச்சனை இருக்குது உங்களுக்கு follicular study help ஆகாதுன்னா வேறு என்ன ஹெல்ப் ஆகும்னா ஐயுஐ தான் ஹெல்ப் ஆகும். ஐயுஐயில் என்ன பண்ணுவாங்க, இதே தான் பண்ணுவாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஹஸ்பண்டோட ஸ்பெர்மை கலெக்ட் பண்ணி அதில் வந்து வாஷ் பண்ணி நல்ல ஸ்பெர்ம்ஸை மட்டும், குட்டு கவுண்ட்டு ஸ்பீடு நல்ல மார்ஃபாலஜி இருக்கக்கூடிய ஸ்பெர்மை மட்டும் உள்ளே இன்ஜெக்ஷன் மூலமாக கர்ப்பப்பையில் செலுத்துவாங்க. மற்றபடி follicular study மாதிரி இதுலேயும் ஸ்கேன் பார்ப்பாங்க, இன்ஜெக்ஷன் போடுவாங்க, எக் என்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்குன்றது எல்லாமே தெரியும். ஐயூஐயில் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்பெர்மை டேரெக்டாக இன்ஜெக்ட் பண்ணுவாங்க, குட் ஸ்பெர்மை செலக்ட் பண்ணி. ஸோ இதுதான் follicular study IUI. ஸ்பெர்மில் பிரச்சனை இருக்குன்னா ஐயூஐ பெஸ்ட்டு. எக்கு க்ரோத் ஓவுலேஷனில் பிரச்சனை இருக்குது, ஸ்பெர்ம் குட்டாக இருக்குன்னா follicular study வந்து பண்ணலாம். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி மார்ஃபாலஜி வந்து எவ்வளோ இருக்கணும் follicular study அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் இருக்கணும். மார்ஃபாலஜி வந்து ஐயூஐ அண்டு follicular study ரெண்டுக்குமே முடிஞ்ச அளவு மூணு நாலு இருந்தால் தான் நல்லது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹெல்த்தியான ஸ்பெர்ம் இருக்குது அப்படின்றது தான் அந்த மார்ஃபாலஜி. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோட பேர் ஸ்ரீஜானது. வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.